கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தியானத்திற்காக நியாயாதிபதிகள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டாவது வசனம், நியாயாதிபதிகள் மூணாம் அதிகாரம் ஆம், இரண்டாவது வசனம். யோசுவா மரித்து பின் வைத்து போன ஜாதிகளில் ஒருவரையும் நான் இனி அவர்களுக்கு முன்பாக துரத்தி விடாதிருப்பேன். அவர்கள் பிதாக்கள் கர்த்தரின் வழியை கவனித்தது போல அவர்கள் அதிலே நடக்கும்படிக்கு அதை கவனிப்பார்களோ இல்லையோ என்று அவர்களை கொண்டு இஸ்ரவேலை சோதிப்பதற்காக அப்படி செய்வேன் என்றார். இன்னொரு வசனம் மூணாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். இஸ்ரவேல் புத்திரரின் சந்ததியாரும் அதற்கு முன் யுத்தம் செய்ய அறியாது இருந்தவர்களும் அவைகளை அறியும்படிக்கு பழக்குவிப்பதற்காகவும் கர்த்தர் விட்டு வைத்த ஜாதிகள் யார் என்றால், அதாவது சில சத்துருக்களை சில காரியங்களை ஆண்டவர் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து விட்டு வச்சிருப்பாரு, அல்லது அனுமதித்திருப்பார். எதற்காகனா, ஒண்ணு அந்த சோதனையில நம்ம ஆண்டவருடைய வழிகளை கை கொள்கிறோமா, கட்டளைகளை கை கொள்கிறோமா என்று கர்த்தர் நம்மளை சோதிப்பதற்காக. இரண்டாவது நம்மளை அந்த யுத்தத்திற்காக பழக்குவிப்பதற்காக வைத்திருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.